இந்த டேங்கை கிளீன் பண்ணிட்டு இருக்காரு. இந்த பையனுடைய பேரு சுரேஷ். நான் சும்மா இருக்க மாட்டேனே தம்பி, உன்னை பத்தி என்ன அப்படின்னு பல விவரங்களை கேட்கும்போது அவர் சொன்ன விஷயங்கள்லாம் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. நம்ம இந்த உருவத்தை பார்த்து எதையுமே கணிச்சிட முடியாது. இந்த தம்பி படிச்சிருக்கிறது பிஇ இன்ஜினியரிங் முடிச்சிருக்காரு. ஒரு இடத்துல வேலை பார்த்தாரு, அது பிடிக்கல. அதன் பிறகு என்ன ஆச்சுங்கிறத தான் அவரு சொல்ல போறாரு. அவரு சொல்றது இல்லை, அவர்கிட்ட நான் விஷயத்தை கேட்டு உங்ககிட்ட நான் சொல்ல போறேன். அதுக்கு முன்னால நம்ம சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. வாங்க, அவர் என்ன சொன்னாருங்கிறத கேட்போம். இந்த தம்பி தாம்பரத்தை சேர்ந்தவர். ஒருத்தரை செல்லை எடுத்துக்கிட்டு அதை பார்த்துக்கிட்டே போனவர் நடப்பாதையில போயிட்டு இருக்காரு. எதிர ஒரு இருபத்தி நாலு வயசு மதிக்கத்தக்க ஒரு பெண், அதுவும் செல்லை பார்த்துக்கிட்டே வந்தது. ரெண்டு பேரும் மோதிக்கிட்டாங்க. மோதல் வந்து பட்டாத்து தலையில மோதல். ரெண்டு பேரும் சம உயரம். அந்த அடியில அப்படியே அந்த பொண்ணு இவரை பார்த்துட்டு அப்படியே மயங்கி சாய பார்த்தாங்க. டக்குன்னு இவர் தாங்கி அப்படியே தாங்கிட்டாரு. அப்ப அந்த பொண்ணு, எனக்கு மயக்கமா இருக்கு, இந்த பக்கத்துல இருக்குல்ல பார்க்கு, அங்க அழைச்சிட்டு போங்க அப்படின்னு சொல்லிச்சு. சரி என்னன்னு மெதுவா கைத்தாங்களா அழைச்சிக்கிட்டு அந்த பார்க்கில் போய் ஒரு பெஞ்சில உட்கார்ந்தாங்க. உட்கார்ந்த பிறகு அவ வந்து உரிமையோட அவளுடைய அவருடைய தோளுல சாஞ்சிக்கிட்டு சாஞ்சிக்கிட்டு கொஞ்சம் தண்ணி கொண்டு வாங்க அப்படின்ச்சு. தண்ணி எடுத்துட்டு வந்து கொடுத்தாரு. தண்ணி குடிச்ச பிறகு அவ சொன்னா, ரொம்ப நன்றி, ஆஹ் என்னை மன்னிச்சிருக்காங்க, நானும் மன்னிப்பு கேட்டேன், ஆஹ் நானும் பார்க்காம செல்லை பார்த்து வந்ததுனால என் மேலேயும் தப்பு இருக்கு. உண்மையை சொல்ல போனா ரெண்டு பேர் மேலேயும் தப்பு இருக்கு. ஆஹ் நான் எதை பார்த்துட்டு வந்தேன் தெரியுமான்னு சொல்லிட்டு அந்த போட்டோவை அந்த ரீல்ஸ் எல்லாம் காட்டினான். பார்த்தாக்கா இந்த பையன் சுரேஷ் அவன் வந்து பைக் ரேஸு இந்த வீலு இதெல்லாம் செய்யறது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங். அதை பார்த்து ரசிச்சுட்டு வந்திருக்கான். அப்போ வந்து டக்குன்னு சொல்லிட்டான், நான் வந்து உங்களை கடந்த ஒரு ஆறு மாதமா உங்களை பார்த்துக்கிட்டு இருக்கேன். அது மட்டும் இல்லை, நீங்க என்னுடைய ஏரியா சேர்ந்தவங்க, அதனால உங்களை நான் கீழா வாட்ச் பண்ணிட்டு இருக்கேன். அதனால நான் வந்து எதையும் தள்ளி போட விரும்பக்கூடிய கேரக்டர் இல்லை, டக்குன்னு நான் சொல்லிடுறேன், உங்களை எனக்கு பிடிச்சிருக்கு, உங்களை தான் கல்யாணம் பண்ணணும்னு நான் முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லும்போது, சாரி மேடம், நீங்க முடிவு பண்ணலாம், நானும் முடிவு பண்ணணும்ல, நான் வந்து ஆல்ரெடி ஒரு பொண்ணை போது கட் அப்படின்னு சொன்னாங்க. ஏங்க கட்டுன்னு சொல்றீங்க, என்ன சினிமாவில் ஒர்க் பண்றீங்களா? இல்லைங்க, நீங்க என்ன சொல்ல போறது நான் சொல்றேன். கிட்டத்தட்ட இந்த பொண்ணை அஞ்சு வருஷமா நீங்க பின்தொடர்ந்து போனீங்க, மூணு வருஷமா அந்த பொண்ணை உங்களை வந்து அலைய விட்டா, ரெண்டு வருஷத்துக்கு பிறகுதான் அந்த காதலை அவங்க சொன்னாங்க. அந்த பொண்ணு பேர் இது, அந்த பொண்ணு ஒரு டீச்சரு. இதை எல்லா விவரமும் எனக்கு தெரியும். ஒரு பொண்ணு உங்களை இந்த தூரம் எவ்வளவு காலம் உங்களை அலைய விட்டான்னா அந்த பொண்ணு எப்படிப்பட்டவளா இருக்கணும், ஒரு சேட்டிஸ் தன்மையோட இருக்கணும்ல. அப்படி பொண்ணு பொண்ணை நீங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டா பிற்காலத்துல உங்க வாழ்க்கை நல்லா இருக்குமா? யோசனை பண்ணி பாருங்க. நான் உங்களை பார்த்து உங்களை பிடிச்சி போய் டக்குன்னு சொல்லிட்டேன். என்னுடைய அப்ரோச்சும் அந்த பொண்ணுடைய அப்ரோச்சும் யோசனை பண்ணிக்க. ஒரு ஆணு ஒரு பொண்ணை விரும்பி விரும்பி பண்ணாலும், அந்த பொண்ணு அந்த விரும்பி லவ் பண்ணாலும், அந்த காதலை விட ஒரு பொண்ணு ஒரு ஆணை விரும்பி லவ் பண்றதுக்கு காதல் ரொம்ப அழுத்தமா இருக்கும் அப்படின்னு சொன்னான். இல்லைங்க அது சரி வராது. இல்லை இல்லை இது சரி வரும், நீங்க என்ன சேர்த்துக்கிட்டு தான் தீரணும் அப்படின்னு ஃபோர்ஸ் பண்ணான். ஃபோர்ஸ் பண்ணா நான் சரிக்கா யோசனை பண்றேன், அதெல்லாம் முடியாது, நீங்க இப்பயே எனக்கு சொல்லணும் அப்படின்னு உட்காருங்க, நீங்க போகக்கூடாது அப்படின்னு ஒரு உத்தரவு போட்டான். இப்ப இவரு இந்த பையன் என்ன செய்யுது யோசனை பண்ணிட்டு இருக்கும்போது அப்போ ஒரு யோசனை வந்தது. மாசமா லவ் பண்றீங்கன்னு சொல்லிட்டீங்க, ஓகே, பேப்பர் உங்கள்கிட்ட பேப்பரு பெண்ணை வச்சிருக்கான், ஆ இருக்கு என் பையில இருக்கு. இப்ப நான் பத்து விஷயங்கள் நான் எழுதுவேன், இது மாரி நீங்களும் பத்து விஷயங்கள் என்னை பத்தி எழுதுங்க. ஒரு ஜாதகம் பார்க்கும்போது பத்து பொருத்தம் இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அதே மாரி நீங்க பத்து பொருத்தம் இருக்க வேணாம். நான் எழுதுனதுல ஒரு அஞ்சு பொருத்தம் நீங்க சரியா எழுதிட்டீங்கன்னு வச்சுங்க, உங்களை வேணா நான் கல்யாணம் பண்ணிக்க நம்ம வீட்டுல சொல்லி ஏற்பாடு பண்றேன். அது மட்டும் இல்ல, உங்க வீட்டுல என்ன பிரச்சனை பண்ணா என்ன செய்வீங்க, அந்த கவலையை வேணா. எங்க அப்பாவுக்கு நான் ஒரே பொண்ணு, நான் முதலே சொல்லிட்டேன், உங்களை பத்தி அத்தனையும் சொல்லிட்டேன். அது மட்டும் இல்ல, இன்னும் சில விஷயங்கள் சொல்றேன். ஏன் உங்களை சின்சியரா நான் காதலிக்கிறேங்கிற காரணம் என்னன்னா, என் பார்வையில நான் ஒரு ஒயின் ஷாப் கடந்து போயிட்டு இருக்கும்போது ஒருத்தவரை உங்க நண்பர் நினைக்கிறேன், அவரை லிஃப்ட் கேட்டாரு, கொண்டு வந்து விட்டுட்டு அவரு வாடா தண்ணி அடிக்கலான்னு கூப்பிடும் போது, சாரி அந்த பழக்கம் எனக்கு கிடையாது, தண்ணி அடிக்கிறது உன்னுடைய ஹேபிட்டு, எனக்கு இது பழக்கம் கிடையாதுன்னு சொல்லிட்டு போயிட்டீங்க. ஆக மொத்தத்துல இப்போ உள்ள ஜெனரேஷன்ல ஒரு தண்ணி அடிக்காத ஒருத்தவங்க தேடுறது மிகப்பெரிய கஷ்டம். இதெல்லாம் எங்க அப்பா கிட்ட சொல்லிட்டேன், அப்படிப்பட்ட பையனை நீ கல்யாணம் பண்ணிக்கம்மா, எந்த பிரச்சனையும் இல்லை, அவன் மறுத்தா சொல்லு, நான் என்ன வேணாலும் பண்ணி அவனை உன்னை கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு திரட்டனிங்க சொன்னான். எல்லா விஷயம் தெரியுங்க. இப்ப நீங்க சொன்னீங்கல்ல பத்து பொருத்தம், அதே மாதிரி நீங்க எழுதுங்க, நானும் எழுதுறேன் உங்களை பத்தி ஒரு எத்தனை பொருத்தம் இருக்குன்னு பார்ப்போம் அப்படின்னு பேப்பரை அவங்ககிட்ட கொடுத்தா, இவளும் கொடுத்தா, அவளையே பார்த்தான். அவன் ஒன்னா எழுதான். பத்து விஷயத்துல எழுதி அவங்ககிட்ட கொடுத்தான். அவளும் பத்து விஷயத்தை எழுதி அவங்ககிட்ட கொடுத்தான். படிச்சு பார்க்கும்போது ஆச்சரியம். அவன் எழுதுனது எனக்கு ஒன்ன பிடிக்கல, அவன் எழுதுனது என்ன உங்களுக்கு பிடிக்காம இருக்கும், உன்னுடைய கலர் எனக்கு ரொம்ப ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகல, அவளும் அதுதான் எழுதினான். உன்னுடைய உயரம் என்னை விட கொஞ்சம் கூடுதலா இருக்கு, எனக்கு பிடிக்கல, அதையும் அவ எழுதியிருந்தா. என்ன நீ மிரட்டுற, அது எனக்கு பிடிக்கல, அதையும் அவ எழுதியிருந்தா. எங்க உங்க அப்பா அம்மா துணையோட என்னை அடையலான்னு நினைக்கிற, அது எனக்கு பிடிக்கல. இப்படி பத்து விஷயமும் இவன் என்னென்ன எழுதியிருந்தானோ அந்த பத்து விஷயத்தையும் அவ எழுதியிருந்தான். ஆச்சரியப்பட்டு போயிட்டான். இது எப்படி? அதுதாங்க எனக்குன்னு உரிய உங்களை யாராலையும் பிரிக்க முடியாது. உங்களுக்கு நான், எனக்கு நீங்க. இது நான் கும்பிடுற ஆண்டவன் மேல போட்ட முடிச்சு, இதுல இருந்து நீங்க தப்பிக்கணும்னு நினைக்காதீங்க அப்படின்னு சொன்னான். இருந்தாலும் எப்படியாவது இவங்ககிட்ட இருந்து தப்பிக்கலான்னு பார்த்தா முடியல. இந்த லவ் இருக்கும்போது இந்த பையனுக்கு எங்கெங்க வேலை பார்த்தாரு, ஆனா இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஐடியில வேலை பார்த்தாப்புல பிடிக்கல. அப்புறம் பைக்கை வச்சுக்கிட்டு சுத்திக்கிட்டு இருந்தாரு. பைக்கெல்லாம் வாங்கி கொடுத்தது அவங்க அப்பா, செலவுக்கு பணம் கொடுத்தது அவங்க அப்பா. இந்த நேரத்துல தன்னுடைய லவ்வரோட சேர்ந்து ஒரு இடத்துக்கு என்னை கூட்டு போங்க அப்படின்னு கேட்கும்போது, சரி நான் கூட்டு போறேன் சொல்லிட்டு பட்ஜெட் போட போது கிட்டத்தட்ட மூவாயிரம் ரூபாய் தேவையா இருந்தது. அப்பா கிட்ட போய், அப்பா எனக்கு ஒரு த்ரீ தௌசண்ட் வேணும். காரணம் கேட்டார். என் லவ்வரோட நான் இது மாதிரி மகாபலிபுரம் போறேன் அப்படிங்கிற விஷயம் சொல்லும் போது, தம்பி உனக்கு தேவையானதெல்லாம் நான் உனக்கு பைக் வாங்கி கொடுத்தேன், மற்றதெல்லாம் கொடுத்தேன், இந்த லவ் பண்ற விஷயம்லாம் நீ தான் உழைச்சி அந்த காசுல போகணும், அப்ப நான் வேலை இல்லாம இருக்கேன். கரெக்டுப்பா, இப்ப நான் உனக்கு ஒரு வேலை கொடுக்குறேன். ஏன்னா என்னுடைய நண்பர் அவர் வந்து சொந்த வீடு வச்சிருக்காரு. அவர் வீட்டுல டேங்க் இருக்கு, ஒரு நாலஞ்சு டேங்க் இருக்கு, ஆயிரம் லிட்டர் உள்ளது. அதை நீ சுத்தமா கழுவிட்டன்னா, ஏன்னா நீ எந்த வேலையும் பர்ஃபெக்டா பண்ணுவ. அவரு ஒரு மூவாயிரம் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு. யாராச்சும் ஆள் இருந்தா சொல்லுங்கன்னு சொல்லியிருக்காரு. நான் வந்து சொல்றேன், நீ போய் அதை செய் அப்படின்னாரு. இவன் கொஞ்சம் யோசனை பண்ணான். சரி செஞ்சுதான் பார்ப்பேன்னு சொல்லிட்டு இவன் இதுக்கான கெமிக்கல் எல்லாத்தையும் வாங்கிட்டு அப்பா சொன்ன முகவரிக்கு போனா தன்னை வந்து அறிமுகப்படுத்திட்டான். சரிப்பா வேலையை பாருனாங்க. வேலையை செஞ்சான், சுத்தமா அருமையா செஞ்சான். அவர் பார்த்துட்டு மூவாயிரத்து ஐநூறு ரூபாய் கொடுத்தாரு. நல்லா வேலை பார்த்துருக்கப்பா அப்படின்னு அந்த பணத்தை வாங்கிட்டான். அதன் பிறகு தன்னுடைய லவரை கூப்பிட்டுக்கிட்டு தாம்பரத்திலேருந்து கிளம்புறான். பெட்ரோல் போட்டோமே தன்னுடைய பைக்குக்கு பெட்ரோல் போடும்போது கிட்டத்தட்ட அறநூறுவா ஆகுது. பார்த்தோன்னா அவனுக்கு ஒரு மாதிரியா போயிடுச்சு. அறுநூறுவாலாம் அவன் அதிகமா பெட்ரோல் போட்டது கிடையாது. ஏன்னா எப்போதுமே நூறு இரநூறு அது ஒன்று எடுத்துப்பான். ஏன்னா மகாபலிபுரம் போறதுனால ஆஹ் தேவையா இருக்குல்ல, அதுக்காகும் போது அவனுக்கு ஒரு மாதிரியா இருந்தது. ஏன்னாக்கா என்னடா அறுநூறு ரூபாய்க்கு பெட்ரோல் போடுறாமே அப்படின்னு அதையே நினைச்சிட்டு வரான். இந்த முகம் மாற்றத்தெல்லாம் இந்த காதலி கவனிச்சா. அதுக்கு பிறகு மகாபலிபுரம் போய் அப்புறம் சுற்றி சுற்றி பார்க்கும்போது, அதுக்கு பிறகு சாப்பிடும் போது ஒரு நல்ல ஹோட்டல் போகும்போது யோசனை பண்ணிட்டே வரான். அந்த லவ் கூட இவன்கிட்ட இல்லை. ஒவ்வொரு பணத்தை செலவழிக்கும் போதும் அவன் ஐஸ்கிரீம் கேட்கறா, அதை கேட்கறா, இதை கேட்கறா, கொடுக்கும் போதெல்லாம் இவன் யோசனை பண்ணிட்டு அந்த பணத்தை கொடுக்கும் போதெல்லாம் அதை பார்த்துட்டு இந்த பணம் என்னை விட்டு போகுதே, நான் ரொம்ப நேரமா உங்களை கவனிக்கிறேன், உங்க பணத்தை எனக்கு எடுத்து கொடுக்கறதுலேருந்து பெட்ரோல் போடுறதுலேருந்து எனக்கு செலவழிச்சதுலேருந்து சாப்பிட்றதுலேருந்து எல்லாமே ஒரு மாதிரியா இருக்கிறேன். ஒரு காதலன் ஒரு காதலிக்கு செலவு பண்ணும்போது எப்படி அந்த ஃபீலிங்கு, அந்த உணர்வு அதெல்லாம் சுத்தமா இல்லை. ஏதோ நீங்க வந்து கடன் கேட்டு ஒருத்தவனுக்கு பணம் கொடுக்குற மாதிரி அந்த ஃபீலிங்கில கொடுக்குறீங்க, என்னாச்சு போது அப்ப நான் உண்மையை சொல்லிடுறேன்னு சொல்லிட்டு உண்மையை சொன்னான். இந்த பணம் எப்படி கிடைச்சதுன்னா, நான் டேங்க் கிளீன் பண்ணேன், அதுல கிடைச்சது. நான் அவ்வளவு நேரம் கஷ்டப்பட்டேன், கிட்டத்தட்ட அஞ்சு மணி நேரம் அந்த டேங்கெல்லாம் கிளீன் பண்ணது பிறகு கொடுத்த பணம் இருக்குல்ல, அந்த பணத்தோட வேல்யூ எனக்கு இப்ப தெரியுது. அப்ப எனக்கு அப்பா கொடுக்கும் போதெல்லாம் அந்த வேல்யூ தெரியல. எங்க அப்பா எப்ப பார்த்தாலும் பணம் கொடுப்பாரு, நான் வேலை இல்லைனாலும் இப்போ ஒரு வார்த்தை கூட சொன்னதில்லை. ஆனா நான் உழைச்சி நான் செலவு பண்ணும்போது அதனோட வேல்யூ எனக்கு ரொம்ப தெரியுது. என்னை விட்டு போகும்போதெல்லாம் ஐயோ நம்ம இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணம் என்னை விட்டு போகுதே, அந்த ஃபீலிங், அதனாலதான் எனக்கு இந்த மாதிரி ஆயிட்ட போது அவ வந்து அவரோட காதலி அப்ரிஷியேட் பண்ணோம். இப்படிதாங்க இருக்கணும் எப்போதும். நான் வந்து உங்க உணர்வை மதிக்கிறேன். ஏன்னா கஷ்டப்பட்ட போது அந்த பணம் செலவழிக்கும் போது நம்ம பார்த்து செலவு பண்ணோம் இங்கிற உணர்வு உங்களுக்கு இருக்குல்ல, இது போதும், நம்ம வாழ்க்கையில மிகப்பெரிய அளவுக்கு வந்துடுவோம் அப்படின்னு சொன்னா. அதன் பிறகு இவங்க திருமணம் நடந்தது, குழந்தை பிறந்தது. இப்பயும் சரி மிக மிக பார்த்து கிட்டத்தட்ட அவருடைய மனைவி கிட்டத்தட்ட எண்பத்தஞ்சாயிரம் சம்பாதிக்கிறாங்க. அத்தனையும் கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. இவர் கிட்டத்தட்ட இவர்கிட்ட இந்த பையன்கிட்ட ஒரு முப்பது நாற்பது பேர் வேலை பார்க்குறாங்க. பணத்தோட வேல்யூ தெரிஞ்சவர் மிகவும் இந்த வயசுல தேவைப்பட்ட செலவு, தேவையில்லாததுக்கு செலவு பண்ணாத ஒரு சுத்தமான கேரக்டர் பார்க்கறது ரொம்ப ரொம்ப அருமை.